Mind blowing Vellore.
வணக்கம். நான் கு. செந்தமிழ்ச்செல்வன், மக்கள் நலச்சந்தையினுடைய ஒருங்கிணைப்பாளர் பேசுகின்றேன். மக்கள் நலச்சந்தை கடந்த 4 ஆண்டு காலமாக காந்தி நகர் பகுதியில் மாதச்சந்தையும் வாரச்சந்தையும் நடத்தி வருகின்றோம். இரண்டாவது சனிக்கிழமையில் மாதச்சந்தையும் ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமைகளில் வாரச்சந்தையும் நடைபெற்று வருகின்றது. இந்த ஆண்டு முதல் ஜனவரி 2025 ஆம்பூர் பகுதியிலும் மக்கள் நலச்சந்தையினுடைய மாதாந்திர சந்தை முதல் சனிக்கிழமைகளில் நடைபெறுகிறது. அதே போலவே கிராமத்து கைமணம் என்கின்ற நிகழ்வுகள் மூலம் ஏராளமான கிராமங்களில் மக்கள் இன்றளவும் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகளை போற்றி பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக கிராமத்து கைமணம் என்கின்ற நிகழ்வை செய்து வருகின்றோம். அந்த நிகழ்வுகளை பார்த்து ஏராளமான கிராமங்களிலும் மக்கள் நலச்சந்தை துவக்குகின்றார்கள். மேல்வல்லம் கிராமத்தில், மேல்வல்லம் பகுதியில் வாரச்சந்தையை துவக்கி இருக்கின்றோம். நேற்று நடைபெற்ற ஜங்கலாபுரம் கிராமத்திலும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வாரச்சந்தை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வாரச்சந்தையில் மக்கள் நலச்சந்தை ஸ்டாலர்களும் காய்கறிகளும் மதிப்பு கூட்ட பொருட்களையும் விற்பனை செய்கிறார்கள். இப்போ அடிப்படை கேள்வி என்னென்னா, மக்கள் நலச்சந்தைனா என்ன அப்படின்ற கேள்வி இருக்கிறது. மக்கள் நலச்சந்தை இயற்கை விவசாயத்தில் உற்பத்தி செய்யப்பட்ட விவசாய காய்கறிகளையும், காய்கறி, பழங்கள், கீரைகள் போன்ற நேரடியான விவசாய பொருட்களையும், இந்த விவசாய பொருட்களை மதிப்பு கூட்டி இருக்கக்கூடிய மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களும் இங்கே விற்பனை செய்கிறோம். மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள்னால் அரிசி, தேன், ஊறுகாய், பவுடர், அது மாதிரி மதிப்பு கூட்ட பொருட்களும் இங்கே விற்பனைக்கு ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த சந்தையினுடைய மிக மிக உன்னதமான தனித்துவமான தன்மை என்னன்னு கேட்டால், இங்கே விற்பனை செய்பவர்கள் யாரும் வியாபாரிகள் அல்ல.
விவசாயிகள் விவசாயத்தை நிலத்தில் செய்து அந்த உற்பத்தியை நேரடியாக கொண்டு வந்து விற்கிறார்கள். இதுதான் நமக்கு உணர்ச்சி பூர்வமான செய்தியாக நான் பார்க்கின்றேன். இந்த விவசாயிகள் இதுக்கு முன்பாக விற்பனை செய்தது எல்லாமே என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்களுடைய பொருட்களை விற்பனை செய்யறதுக்கு சந்தை, அதுக்கான காய்கறி சந்தைகளில் கமிஷன் கொடுத்து காசு எப்போ அவங்க கொடுக்குறாங்களோ அப்போ போய் வாங்கி கொண்டிருந்தாங்க. ஆனால் மக்கள் நல சந்தையில் விவசாயிகள் நேரடியாக மக்களுக்கு விற்கிறாங்க. எந்தவித கமிஷனும் கிடையாது, எந்தவித சார்ஜஸும் கிடையாது. அவர்கள் விற்கிறாங்க, விற்கிற காசை அப்பொழுதே அவர்கள் எடுத்துக்கொண்டு செல்வது என்பதுதான் இந்த சந்தையினுடைய மிகப்பெரிய சந்தோஷமான செய்தியாக நாம் பார்க்கின்றோம். இந்த சந்தையின் மூலம் மக்களுக்கு ரசாயன கலப்பு இல்லாமல், ரசாயன இல்லாமல் நச்சில்லாத காய்கறிகளையும் உணவு வகைகளையும் மக்களுக்கு கொடுக்குறோம். இரண்டாவது, இங்கே நேரடியாக விவசாயிகளே கொண்டு வந்து விற்கிறதால ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வராங்க. மூன்றாவது, மிகப்பெரிய கூடுதலான விலை எதுவும் இல்லாமல் நியாயமான விலைக்கு விவசாயிகள் நேரடியாக விற்கிறாங்க. இங்கே விற்கக்கூடிய பொருட்களுக்கு விலையை நிர்ணயிப்பது விவசாயிகள் தான், வேறு எந்த அவுட் சைடு ஏஜென்சியும் கிடையாது. ஸோ அவர்கள் விலையை நிர்ணயிக்கிறாங்க, அவங்க விற்கிறாங்க, அவங்க காசு எடுத்துக்கிட்டு போகிறாங்க. நுகர்வோருக்கு பொறுத்தவரையில் இதில் மிகப்பெரிய பலம் என்னன்னு கேட்டீங்கன்னா, விவசாயிகளிடம் நேரடியாக வாங்குறாங்க. அதனால் ஒன்று, இந்த பொருட்களில் இயற்கை தானா என்பதற்கு எந்த சந்தேகமும் இல்லாமல் நேரடியாக வாங்குறாங்க. இரண்டாவது, ஃப்ரெஷ்ஷாக வாங்குறாங்க. மூன்றாவது, கூடுதலான விலை இல்லாமல் வாங்குறாங்க. நான்காவது, மிக அருகில் அவங்க வீட்டுக்கு மிக அருகிலேயே இது கிடைக்குது. இந்த விவசாயிகள்லாம் அவங்களுடைய வேலைகளை விட்டு விட்டு மக்களுக்கு நச்சில்லாத உணவு கொடுக்கணுன்றதுக்காக இங்கே வந்து விற்கிறாங்க. நான் பல நண்பர்களோட கேட்டுட்டு இருந்தேன், நீங்கள் வாங்கும்போது நீங்கள் வாங்குவது என்பது யார் உற்பத்தி செய்கிறார்களோ அவர்களிடந்து வாங்குறீங்க, அதனால் அவங்க கைகளை முத்தமிட்டு வாங்குங்க அப்படின்னு கூட சொன்னேன்.
உண்மையில் இங்கே எந்த லாப நோக்கத்துக்காக இந்த சந்தை நடத்தப்படலை. நீங்கள் ஒரு பொருளுக்கு ஒரு 2 ரூபா அதிகமாக கொடுத்துட்டோம், இல்லை 5 ரூபா அதிகமாக கொடுத்துட்டோன்னு சொன்னால், நீங்கள் யாருக்கு கொடுத்தீங்கன்னு சொன்னால் விவசாயிக்கு தான். யார் உற்பத்தி செய்கிறார்களோ அந்த விவசாயி தான். அதனால் தைரியமாக மக்கள் நலச்சந்தைக்கு வாங்க. மக்களுடைய ஆதரவு இருந்ததுனா தான் தொடர்ந்து இந்த சந்தை மேலும் மேலும் முன்னேறி தரும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். இயற்கை நேசிப்பை உடைய ஒரு பகுதியாக தான் இயற்கை விவசாயம் செய்கின்றோம். அதனால் இயற்கை விவசாய பொருட்களை வாங்குவது என்பது இயற்கை விவசாயத்தை ஆதரிப்பு மட்டும் இல்லை, இயற்கை நேசிப்பும் அதில் உள்ளடக்கமாக இருக்கும். மக்கள் நலச்சந்தை என்பது விற்கும் இடமல்ல, கற்கும் களம். இங்கே ஏராளமாக புதிய புதிய விஷயங்களை மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். நன்றி, வணக்கம். மக்கள் நலச்சந்தையை உங்கள் பகுதியில் துவக்குவதென்றாலும் இந்த எண்ணை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய கைபேசி எண் 9443032436. நன்றி, வணக்கம். எல்லா குழந்தைங்களும் மாம்பழம் சாப்பிட்டாங்கன்னா அவங்க நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்க முடியும். இங்கே எல்லா விவசாயியும் விவசாயி காய் அதை சொல்லுமா, அதை ரெக்கார்ட் பண்ணணும். ஆ ஆ மைக்கு அவங்க கையில் கொடுப்பா.
4-5 பழம் மேலே சாப்பிட்றாங்க. கடையில் வாங்கி சாப்பிட்ற பழம் வயிறு வலி, லூஸ் மோஷன் கம்ப்ளைண்ட் வருது. எங்கள் வீட்டில் தினமும் என் பையன், சின்ன பையன், இப்போ தான் 7 வயசு ஆகுது, 7 வயசு ஆகுது அவருக்கு.
ஆ ஆ
தினமும் 4 பழம் 5 பழம் சாப்பிட்றாங்க. அதுவும் ஒரு ஒரு பழமும் கால் கிலோவுக்கு மேலே தான் இருக்கும், இவ்வளோ இவ்வளோ சைஸ் இருக்கும். ஆனால் இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டுமே வந்ததில்லை அவனுங்க கையிலேருந்து. ஸ்கூல் விட்டு வந்தோன்னே 3 பழம் சாப்பிட்ருவான் ஈவினிங்கில்.
பழ தோலோடு சாப்பிட்றாங்க.
தோலோடுமே சாப்பிட்றாங்க, தோல் இல்லாமல் சாப்பிட்டே தான் மென்று
ஆ, வெரி குட்.
இது நார்மலாக பழுக்க வைக்கிறது.
சாப்பிடுவாங்க. நார்மலாக மரத்துலேருந்தே பழுத்து தான் அறுக்குது. நாங்கள் அந்த பழ ஸ்டேஜுக்கு வந்தால் தான் அறுக்குது.
இந்த மாதிரி 3 பழம் 4 பழம் சாப்பிடுங்கன்னா இங்கே நம்ம உற்பத்தி பண்ணுறதெல்லாம்
ஈவினிங்ல 3 பழம் சாப்பிட்றாங்க.
என்ன தனசேகரன் கரெக்டாக என்ன சொல்லுவாங்க.